இந்த வீடியோவில் T N P S C group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. ஓகேவா? ரமேஷ் என்பவர் வடக்கு நோக்கி சிறிது தூரம் பயணித்து, ஸோ எப்பயுமே சென்டர்ல இருந்தா ஸ்டார்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இங்கேருந்து எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வடக்கு நோக்கி கொஞ்சம் தூரம் போறார். ஸோ இப்போ இங்கே இருக்காரு அப்படின்னு வச்சுக்குவோம். ஓகேவா? அதுக்கப்புறம் பின் வலதுபுறம் திரும்பி சிறிது தூரம் பயணித்து, இந்த சைடு திரும்பி கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணியிருக்கார். இப்போ இங்கே இருக்கார். பின் மீண்டும் வலதுபுறம் திரும்பி சிறிது தூரம் பயணித்து, மறுபடியும் ரைட் ஹேண்ட் சைடு திரும்பி கொஞ்சம் தூரம் போயிருக்கார். இப்போ இங்கே இருக்காருன்னு வச்சுக்குவோம். பின் இடதுபுறம் திரும்பி பயணிக்கிறார். அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பி போயிருக்கார். இப்போ இங்கே இருக்காரு அப்படின்னு வச்சுக்குவோம். இப்பொழுது அவர் எந்த திசையை நோக்கி பயணிக்கிறார்? அவர் வந்து கிழக்கு திசையை நோக்கி தான் பயணிக்கிறார். ஸோ ஆன்சர் என்னது அப்படின்னா கிழக்கு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கிழக்கு. Thank you for வாட்சிங்.